பிரியாணி Seiyalam வாங்க. கேமரா சூப்பராக இருக்காது.
காப்பி ஏன்பா
இப்போ வந்து நம்ம எண்ணெய் போட்டிருக்கோன்னா எண்ணெய் ஊற்றிருக்கோம், கோல்டு வின்னர் எண்ணெய், நெய் போட்டிருக்கோம், பட்டை வகைகள் போட்டிருக்கோம், பெரிய வெங்காயம் போட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணக்கப்புறம் இது நாட்டுக்கோழி குழம்புக்கு வேக வச்சுருக்கோம்.
தள்ளு நல்லா இருக்கு. வண்டி ரெண்டு பக்கெட்டு இப்படி கசம் தான் நான் செஞ்சேன். நாட்டுக்கோழி குழம்பு வச்சா தான் இருக்கும் போல.
அது வந்து Mutton பிரியாணிக்கு வேக வச்சுருக்கோம்.
ஏ இஞ்சி புளி போட்டியா?
Mutton வேக வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பிரியாணிக்கு.
என்னது?
இஞ்சி பூண்டு போடணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கிறத விழுதை வந்து போட போகிறோம். தேவை ஆல்ரெடி நம்ம Mutton வேக வைக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம். என்ன இப்போ இதை என்ன பண்ணிக்கணும்னா வதங்கிக்கணும், பிடிக்காம.
பொறுமை
இங்கே பாரு, எட்டிக்கிட்டு பாரு.
எது வேணாலும் சாமி.
நல்லா நல்லா வந்து அடி பிடிக்காம இதை என்ன பண்ணிக்கணும்னா வதக்கணும். இஞ்சி பூண்டு வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு முட்டை அவிச்சு வச்சிருக்கோம், நாட்டுக்கோழி முட்டை.
ஆமாம்மா, அதை தானே அப்படின்னு. எனக்கு ஒன்றுமே இன்னைக்கு புரியலை.
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா தக்காளியை வந்து நல்லா போட்டு வதக்கிடணும்.
கோழி குழம்பு எனக்கு கோழி குழம்பா தான் இருக்கும் போல.
தக்காளியை நல்லா போட்டு வதக்கிடணும். தக்காளி போட்டோம்னா கொஞ்சம் இந்த இஞ்சி பூண்டுலாம் அடி பிடிக்காது.
இல்லை
நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு உப்பு, சால்ட் உப்பு சேர்த்துக்குவோம், கல் உப்பு சேர்த்துக்குவோம். ஆல்ரெடி போட்டிருக்கேன், கொஞ்சோண்டு வதங்கி உப்பு ரெண்டு கிளறு கிளறி விட்டுக்குவோம்.
சொன்னா இல்லை, பண்ண வேண்டாம். நம்ம தினமும் வேறு நிறைய எனக்கு வேணாம்.
வேக வச்சிருக்க மட்டனை இதில் போட்டுருவோம்.
எனக்கு
நல்லா வெந்துருச்சு. 5 விசில் போட்டு எடுத்து வச்சிருக்கேன். வேக வச்ச மட்டனை இதில் போட்டுட்டு சாலி ஸ்மெல் வருதா?
சூப்பராக வருது.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு. இப்போ நம்ம Mutton வந்து நல்லா நான் வந்து மேக்னேட் பண்ணும்போதே தயிர் சேர்த்துட்டேன். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும்னு. இப்போ நம்ம பிரியாணி செய்யும் போதும் கொஞ்சம் கொஞ்சம் Mutton சேர்த்தோம்னா நல்லா Mutton தயிர் சேர்த்தோம்னா நல்லா Mutton சாஃப்டாக வரும். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தயிர் சேர்க்க போகிறோம், கட்டி தயிர் சேர்க்க போகிறோம்.
தக்காளி வேணா அந்த இருக்கிறது
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தயிர் கொஞ்சோண்டு சேர்க்க போகிறோம்.
சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்.
வெங்காயம் பண்ணுறது இல்லையா?
பெரிய கையில் வெங்காயம்
அப்பா தின்பாக வெங்காயம்
பெரியம்மா வெங்காயம் தான் தெரியுமா ஹைலைட்டு.
வெங்காயம்லாம் இல்லைப்பா, இல்லை
சொல்லியிருக்கலாம். நம்ம வந்து தயிர் சேர்த்து நல்லா கிண்டிட்டோம். இதுலேயே நல்லா தெரியுது பாருங்க, கறி நல்லா சாஃப்டாகி எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா, மிளகாத்தூள் ஆல்ரெடி மேக்னேட் பண்ணும்போது லைட்டாக சேர்த்துட்டேன். நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, சேர்த்துக்கோங்க. கோழி குழம்பு
நீ இப்படி டிஸ்டர்ப் பண்ணிட்டு எனக்கு ஒழுங்காவே சமைக்க தோணலை எனக்கு. இடையில இடையில வந்து சொல்லுது.
கறி நல்லா அங்கே பாருங்க, நல்லா வதங்கி
ஆ, யார் சொல்றது?
வேகிறதுக்கு தண்ணி சேர்க்கணும் அளவு. நம்ம இப்போ வந்து இதில் ஒன்றரை கிண்ணம் வந்து பாஸ்மதி ரைஸ் ஊற போட்டிருக்கோம். அப்போ ஒரு கிண்ணத்துக்கு 1.5 கிண்ணம் அளவுனா நம்ம 2 கிண்ணம் தண்ணி, 2.5 கிண்ணம் தண்ணி ஊற்றணும். இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி வேக வச்ச தண்ணியை ஊற்றிக்குவோம் ஃபஸ்ட்டு, பத்தாததுக்கு அப்புறம் ஊற்றுவோம்.
சரி, நான் குளிக்க போகிறேன். மாமியார் மாமனாரை பார்க்கணும்.
தண்ணி வந்து இப்போ நம்ம ஒரு கிண்ணம் தண்ணி சேர்த்துருக்கோம்.
போய் ஆத்தா சாமி கும்பிட போகிறேன்.
தண்ணி பத்தலை.
ரெண்டு பேரும் ஒரு வீட்டுக்கு போங்க. போய் நல்லா படிங்க.
ஆல்ரெடி நம்ம ஒரு கிண்ணம் ஊற்றிட்டோம்.
வீட்டை கிளீன் பண்ண வாரேன்.
இது ரெண்டாவது கிண்ணம். இன்னும் ஒரு அரை கிண்ணம் தண்ணி ஊற்றிக்குவோம். ஓகே, 2.5 கிண்ணம் தண்ணி ஊற்றியாச்சு. அரிசி வேகணும்ல, நேரம் அரிசியை பாஸ்மதி அரிசியை ஊற வச்சுருக்கோம். இப்போ நம்ம அதில் போட்டுக்குவோம். கொதி வந்தோன்னு போட்டுருவோம். நல்லா நுர கூட்டி வருது. நல்லா தழும்ப கொதிச்சோன்னா நம்ம என்ன பண்ணிடுவோம், ஊற வச்சிருக்க அரிசியை வந்து அதில் போட்டுருவோம்.
புனிதாவுக்கு அடிக்கிறான்.
அரிசியை நம்ம போட்டுக்குவோம்.
எங்கங்க எங்க எங்கக்கா எங்க எங்கன்னு அவ போன எடுக்க மாட்டா.
ம்
அவ லூசு, இந்த திமிருக்காரி. நீங்க அடிச்சு பாருங்க, அடிச்சு பாருங்க அப்படின்னு.
ம்
அங்கதான் அடிச்சாலும் எடுக்கல, அவ அம்மா அடிச்சாலும் எடுக்கல. அவ போனை போட்டு போயிட்டு அவளை வீட்டுல இருவ.
ம் கிளறி விட்டுக்குவோம். கிளறி விட்டு மினி ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் குக்கரை போட்டு அதெல்லாம் இதுக்கு வேணாம், போட்டுக்கோ அப்படியே.
அங்கிருந்து போட்டியா? முந்திரி பருப்பு போடலையேப்பா. இந்த வாரத்துக்கு போடலாமே.
நல்லா அப்படி தழும்பு கொதிச்சோன்னா ஓரளவுக்கு அரிசி நம்மளுக்கு வெந்து வர டயத்தில் என்ன பண்ணிடணும்னா குக்கரை மூடி ஒரு விசில் வச்சு இறக்கிடணும்.
திருப்பி வந்துருச்சா?
டயத்துக்கு வர்ற டயத்துக்கு நம்ம ஒரு தம்மில் ஒரு விசிலை போட்டு இறக்கிட வேண்டியதுதான்.